நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
உங்களுடைய சேல்ஸ்லேயே one of the best sales. So இந்த வண்டி வந்து சொல்லலாம். இன்டர்நேஷனல் இன்ஜினோட இந்த உங்களுக்கு jeep வந்து மஹிந்திரா jeep வந்து அவைலபிளாக வந்துருது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம ஏஎம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் தான் வந்து வந்திருக்கோம். ஸோ இங்கே இன்னைக்கு ஒரு நாலு வண்டி நம்ம அப்டேட்ல வந்து பார்க்க போறோம். ஸ்விஃப்ட் நிறைய பேர் கேட்குற ஸ்விஃப்ட் டீசல் வண்டி அவைலபிளா இருக்கு. அண்ட் ஒரு ஃபோர் இன்டூ ஃபோர் jeep. இந்த ஜீப்பை வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லலாம், நிறைய சொல்லலாம். நான் தனியாக கொண்டு வச்சு உங்களுக்கு நான் ரிவ்யூ பண்ணி சொல்றேன். அவ்வளோ ஸ்பெக்கோட இருக்கு. பட்ஜெட் கம்மியாக சொல்ல போறாங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட் இருக்கும். அடுத்து இந்த சைடு ஆல்டோ கேட்டன் ஒன்று அவைலபிளா இருக்கு. அண்ட் இனோவா ஒன்று இருக்கு. ஸோ இதை எல்லாத்தையும் பத்தி தான் இன்னைக்கு அப்டேட் வந்து இருக்க போது. லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இது கரெக்டாக ஐடி முக்கு பக்கம் வந்து தென்காசி மாவட்டம் ஐடி முக்குன்னு சொல்லுவாங்க. அங்கதான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஏஎம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் வந்து வந்திருக்கு. இவங்ககிட்ட கார்கள் மட்டும் இல்லாம இந்த பக்கம் பாத்தீங்கன்னா லைனப்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா லேடிஸ் பைக்ஸ்ல இருந்து ஜென்ஸ் பைக்ல இருந்து ஸ்போர்ட்ஸ் பைக்ல இருந்து ராயல் என்ஃபீல்டு, தண்டர், இந்த மாதிரி ஹிமாலயன், இந்த மாதிரி எல்லா விதமான பைக்ஸும் இவங்ககிட்ட வந்து அவைலபிளா கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து வந்து பாருங்க. என்ன மாதிரி பட்ஜெட்லாம் இருக்கு, என்ன பிரைஸ் சொல்றாங்க, வந்தா குவாலிட்டிக்கு பக்கா கேரண்டி சொல்லி கொடுக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளை ரெஜிஸ்டர் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். நம்ம தென்காசியில நம்ம ஃபர்ஸ்டா நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய சேல்ஸ்லேயே one of the best sales. So இந்த வண்டி வந்து சொல்லலாம் Toyota Innova two point five G type type two front ஆல்ட்ரேஷனில் ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் இந்த சேல்ஸ்க்கு வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. எஃப்சி எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் கரண்டாக இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கடைசியில் இருக்கு. ஆனால் லுக் வைஸ் பார்க்கும்போது ஒரு ரெண்டு ஓனர் மெயின்டெனன்ஸ்ல எப்படி இருந்தால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அண்ட் உங்களுக்கு டோர் ஸ்டெப் வந்து கொடுத்துருக்காங்க. தேவையான இடங்கள் எல்லாமே குரோம் ஸ்டெப் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. பாடி அவுட்லைன் ரொம்ப தெளிவா இருக்கு ஒயிட் கலர்ல. பேக் சைடு லுக்ல உங்களுக்கு ரியர்ல டிஃபாகர் வந்துருது, பேக் வைப்பர் வந்துருது, அண்ட் பேக் ஸ்பாய்லர் வந்துருது, பேக் பம்பர் போட்டுக்கிறாங்க. Toyota Innova two point five G type அப்படின்னு சொல்லிட்டு குரோம் செட் எல்லாமே சைடு எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் கண்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ரெண்டுமே புது டயர், பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து ரேட் வந்து நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வண்டியோட உள்ள இன்டீரியர் பற்றி பார்க்கணும் அப்படின்னா ஏசி வந்துருது, பவர் ஸ்டியரிங் வந்துருது, நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். முக்கியமாக டேஷ்போர்டோட வியூ எல்லாமே ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு மியூசிக் சிஸ்டம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சீட் கவர்ஸை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் சைட் சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா நீட்னஸ் கண்டிஷனில் இருக்குது. ஸோ அப்படியே நம்ம ஃப்ரண்ட்ல இருந்து பேக் சைட் சீட் கவர்ஸோட வியூ பார்த்தோம் அப்படின்னா ஸோ அதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான லுக்ல இருக்கு. சென்டர் சீட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு விஐபி சீட் செட்டிங்ல வந்து பண்ணிருக்காங்க. அண்ட் பேக் சைடில் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து டாப்ல ரூஃப் ஏசி வந்துருது. அண்ட் டாப்ல ஒரு டிவியும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் உள்ள இன்டீரியர் பத்தி இன்னும் டீப்பா நம்ம சொல்லணும் அப்படின்னா ஃப்ளோர் மேட்டை பொறுத்தளவுக்கு நூடுல்ஸ் மேட் போட்டு நல்லா பக்கா கண்டிஷன்ல வந்து வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம்.
இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் இன்டூ ஃபோர் jeep தான் பார்க்க போறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ரீஸ்டோரேஷன் பண்ணியிருக்காங்க. இன்டர்நேஷனல் இன்ஜினோட இந்த உங்களுக்கு jeep வந்து மஹிந்திரா jeep வந்து அவைலபிளாக வந்துருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. ஒரு கன்வெர்டபிள் டாப்போட வந்துருது. ஏன்னா இதை தார்பா உங்களால் வந்து மடக்கி வச்சிட்டா ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஜீப்பாவும் பயன்படுத்திக்கலாம். இல்ல தார்பா போட்டீங்க அப்படின்னா ஒரு ஜீப்பா, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்களை ஏற்றிட்டு போற மாதிரி ஒரு ஜீப்பா கூட நீங்க உங்களால் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் நீங்க ஹில் சைடு இருக்கிறீங்க, இல்லை நீங்க பொலிட்டிஷியனா இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான வண்டி வேணும், ரொம்ப ரொம்ப யூனிக்கா வேணும், ஃபோர் இன்ட்ரு ஃபோர் ஒர்க்கிங்ல வேணும்னா இந்த வண்டி தான் உங்களுக்கு சாய்ஸ். அதே மாதிரி இந்த வண்டியோட இன்னொரு பியூட்டி நான் இப்போ சொல்றேன். இந்த வண்டியில அஞ்சு டயருமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புத்த புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வண்டியில நான் பியூட்டி அப்படின்னு சொன்ன விஷயமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் பிரேக் வந்துடும், எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க்கிங்ல இருக்கு. ஸோ இந்த பேனட்டை பொறுத்தளவுக்கு உங்களால வந்து ஃபுல்லா வந்து முன்னாடி ஃபோல்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஜீப்ல பியூட்டி உள்ள இன்டீரியர்ல பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரீஸ்டோரேஷன் பண்ணியிருக்கனால ரொம்ப ஒரு புது வண்டியோட ஃபீல் இந்த வண்டியில வந்து உங்களால எதிர்பார்க்க முடியும். அண்ட் சீட் கவர்ஸுமே நல்லா குஷன் ஏற்றி போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு ஃபோர் வீல் டிரைவோட வருது. அதோட வியூவும் நீங்க இப்போ வந்து பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மஹிந்திரா jeep ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஃபோர் இன்டூ ஃபோர் ஒர்க்கிங்கில் நாலு டயரும் பிராண்டி புது டயர் போட்டு அண்ட் இன்டர்நேஷனல் டிஏ இன்ஜினோட வண்டி ரொம்ப குவாலிட்டியாக தெளிவாக தேடுறீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸ் சொல்லுவேன். ரேட்டு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகில ஆல்டோ கேட்டன். ஆல்டோ கேட்டன்ல விஎக்ஸ்ஐ வேரியன்ட் பற்றி தான் பார்க்க போறோம். வண்டியினோட அவுட்லுக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒயிட் கலர்ல இருக்கும். ஏன்னா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. வண்டியோட கலர் பொறுத்த அளவுக்கு ஒயிட் கலர்ல இருக்கு. மிரர் எல்லாமே பிளாக் கலர்ல கொடுத்துருக்கிறது வண்டிக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கு. அண்ட் இந்த டோர் வைசர் எல்லாமே வந்து பிளாக் கலர்ல பண்ணியிருக்காங்க. அது இன்னுமே இந்த வண்டிக்கு அட்ராக்ஷனான லுக்கா வந்து இருக்குது. வண்டியோட ஃபீல் பொறுத்த அளவுக்கு பெட்ரோல் வண்டி ஒரு இருபது கிலோமீட்டர் கையில மைலேஜ் வந்து தாராளமாக எடுக்கலாம். அண்ட் ரிவர்ஸை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. வண்டியோட இன்டீரியர் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா இன்டீரியர் ரொம்ப ரொம்ப நீட்னஸ் கண்டிஷன்ல இருக்கு. இது ஒரு ரெண்டாயிரத்தி இருபது மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்டீரியர்ல உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துருது. டேஷ்போர்ட்லாம் நல்லா இருக்கு. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. அண்ட் கிலோமீட்டர் வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ஹிஸ்டரியும் அவைலபிளா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் உள்ள இன்டீரியர்ல ரெண்டு பவர் விண்டோ வந்துருது. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல நல்ல ரொம்ப ரொம்ப குட் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபது நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு கம்பெனி சர்வீஸ்ல இருக்கு. முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரிஜிஸ்ட்ரேஷனும் நம்ம லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய பிரைஸ் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ஏசிலாம் குற்றாலத்துல இருந்த மாதிரி ரொம்ப ரொம்ப குளு குளுன்னு இருக்குங்க. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த அளவுக்கு ஏசிலாம் ரொம்ப சில்னஸா இருக்கு. இப்போ எவ்வளவு ஹாட்டா இருக்கு, இப்போ உள்ளதாங்க போறோம், அவ்வளோ சில்னஸா இருக்குங்க. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது. இதற்கான விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாங்கிறத கண்டிப்பா கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுடைய நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல இருக்கு, குயிக்காக கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விஃப்ட். நிறைய பேர் ஸ்விஃப்ட் கேட்பீங்க. இன்னைக்கு நம்ம தென்காசியில ஸ்விஃப்ட் வந்து அவைலபிளா இருக்கு.
அதுவும் நம்பருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செவன்டி டூ லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக்லாம் சூப்பரா இருக்கு. வண்டியோட மாடல் கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, முக்கியமா டீசல் வண்டி, விடிஐ, ஒரு லிட்டர் டீசலுக்கு மைலேஜ் நிறைய கொடுக்கக்கூடிய வண்டி. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா ரெண்டா ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி அவுட்லைன் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. ஒயிட் கலர்ல மெரிட்டா இருக்கு. வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு. அண்ட் இது ஒரு diesel variant. Number of owner பாத்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரிவர்ஸ் சைட் நம்ம என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். வண்டியில உங்களுக்கு ரிவர்ஸ் பொறுத்தளவுக்கு பின்னாடி அந்த ஸ்பேஸே வந்து சூப்பரா வந்திருக்கும். அண்ட் இந்த வண்டியில உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா வந்து வந்துருது. வண்டியோட டயர் பாயிண்ட் கண்டிஷன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா டயரை பொறுத்தளவுக்கு எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்ல இருக்கு. உள்ள இன்டீரியர் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸுக்கான ஆப்ஷன் வந்து வந்துருது. பவர் ஸ்டேரிங் வந்துருது. ஸ்டீரிங்லேயே உங்களுக்கு கண்ட்ரோலுக்கான ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன் வந்து வந்துருது. டபுள் ஏர் பேக் வந்துருது. ஏபிஎஸ் வந்துருது. முக்கியமா வண்டியோட ஃபியூல் டீசல் வேரியன்ட். உள்ள இன்டீரியர்லாம் ரொம்ப ரொம்ப ஆசமா இருக்கு, சூப்பரா இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே பக்கா கண்டிஷன்ல இருக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸும் ரொம்ப ரொம்ப சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல, டீசல் வேரியன்ட்ல, இன்சூரன்ஸ் எல்லாமே லைவா. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏஎம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்னுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய மோர் தென் நிறைய அப்டேட் வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த ஏஎம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.